ஆசியுரை வழங்குமாறு துர்க்காபுரி தேவஸ்தான சிவபூமி தலைவர் செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுகன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இறைவனை பிரார்த்தித்து சர்வமத மாநாட்டுக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, பௌத்த மத பெரியோர்களே, கிறிஸ்தவ மத பெரியோர்களே, இஸ்லாமிய மத பெரியோர்களே, எங்களோடு கலந்து கொள்ளுகிற இந்து மத பெரியோர்களே, பிரதம விருந்தினர் அவர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களே, ஏனைய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். அன்பு, கருணை, இரக்கம் என்ற அடைமொழிகளை கொண்ட மதங்கள் ஒன்று சேர்ந்து யாழ்ப்பாணத்திலே இப்படி ஒரு சர்வ மத மகாநாட்டை நடாத்துவதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உயர்ந்த சிந்தனையோடு இப்படி ஒரு சபை உருவாக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியது. சர்வமத மகாநாடு சகல மதங்களையும் முன்னிலைப்படுத்துவதோடு சகல மதத்தவர்களுக்கும் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக இந்த மகாநாட்டு விடயங்கள் செயற்பட வேண்டும். இங்கே பௌத்த மத நாகவிகாரை பீடாதிபதி அவர்கள் உரையாற்றினார்கள். அவர்கள் எல்லா சமய வைபவங்களுக்கும் செல்வதும் எங்களுடைய விழாக்களிலே கலந்து கொள்ளுகிறார்கள். அதே போல இங்கே கிறிஸ்தவ மத தலைவர்கள், இஸ்லாமிய மத தலைவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இன்றைக்கு எல்லா மதங்களிலும் அதிகம் பாதிக்கப்பட்ட மதம் சைவ மதம்தான். இந்த நாட்டிலே யுத்தம் ஏற்பட்ட காலம் தொடக்கம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட மதம் சைவ மதம். அதை நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்வீர்கள். ஏராளமான சைவ கோவில்கள் இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே அழிக்கப்பட்டது. எவ்வளவோ மக்கள் இந்த போரிலே மரணத்தை சந்தித்தார்கள், குழந்தைகள், மூத்தோர்கள் எல்லாம். இன்றைக்கு மத தலைவர்கள் தான் உடனடியாக இந்த நாட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனாலே சர்வ மதங்களை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்ற இந்த அவையிலே உங்களை வாழ்த்துவதோடு நான் கேட்பது என்னவென்றால், இலங்கையிலே இருக்கின்ற மத தலைவர்கள் உடனடியாக நீண்ட காலமாக இருக்கின்ற இந்த நாட்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று யார் அரச பதவியில் இருக்கின்றார்களோ, அரசாங்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும்.
இன்றைக்கும் நாங்கள் சைவ மக்களை பொறுத்தவரை பிற மதங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், போர் சூழலிலே சைவ மக்கள் வறுமையிலும் போரின் அனர்த்தத்திலும் கோரப்பிடியில் இருக்கின்ற போது ஆயிரக்கணக்கானவர்கள் மதம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். புதிய புதிய மத குழுக்கள் போர் நடைபெற்ற இடங்களுக்கு வந்து சில வசதிகளை செய்துவிட்டு அவர்களை மதம் மாற்றியிருக்கிறார்கள். அது பரவலாக எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இது குறித்து நாங்கள் மிகுந்த கவலை அடைகிறோம். சைவ மக்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு நாளும் ஒரு அறைகூவலும் விடவில்லை, எங்களுடைய மதத்துக்கு வந்து சேருங்கள் அல்லது நீங்கள் மதம் மாறி வாருங்கள் என்று நாங்கள் கேட்பதில்லை. எல்லா மதத்தையும் மதிப்பவர்கள். நான் எல்லா மதத்தவர்களுடைய விழாக்களிலும் சென்று அந்த மதத்தவத்தினுடைய தெய்வங்களை பற்றி பேசியிருக்கிறேன். புத்த பகவான் மீது எனக்கு பெரிய மதிப்புண்டு. நான் புத்த பகவானுடைய பஞ்சசீல கொள்கை ஒரு உயர்ந்த கொள்கையாக கருதுகின்றவன். அதே போல இயேசுநாதனுடைய மலை பிரசங்கம் என்றால் என்ன, கிறிஸ்தவர்களுடைய நல்ல போதனைகளை நினைந்து நான் பெருமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இஸ்லாமியர்களுடைய உயர்ந்த சிந்தனைகளை மதித்திருக்கின்றேன். என்னுடைய பெற்றோர் நீண்ட காலம் முஸ்லிம் பாடசாலையிலே ஆசிரியர்களாக இருந்தவர்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களோடு எங்களுக்கு தொடர்பு இருக்கின்றது. இங்கே இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வடக்கிலே இந்த மகாநாட்டை வைத்திருக்கிறீர்கள். வடக்கினுடைய ஒரு மத சங்கமாக இந்த சங்கம் செயற்படுகிறது. ஆனால் 35 வருஷ யுத்தத்துக்கு பின்னாலே அழிக்கப்பட்ட பௌத்த கோவில்கள் எல்லாம் கட்டப்பட்டு விட்டது. 23 ஆண்டுகள் தேரோ அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இப்பொழுது தன்னுடைய பணியை ஆற்றுகிறார். ஆனால் சரித்திர பிரசித்தி பெற்ற கீரிமலை காங்கேசந்துறையிலே பெரிய சிவன் கோயில், ஆதி சிவன் கோயில் என்று சொல்லப்படுகிற கோயில் அழிக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனை வருஷம். இப்போ மட்டும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் அந்த இடத்திலே மீளவும் அந்த சிவனை வைக்க அனுமதிக்கவில்லை. கதிரவெளி முருகன் கோயிலாக இருக்கலாம், ஒரு பெண் சடையம்மா என்கின்ற ஒரு பெண்ணினுடைய சமாதி மடம் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவோ தடவை நாங்கள் இங்கே வந்திருக்கின்ற சமய தலைவர்கள், அரசியல் பிரமுகரிடம் கேட்டபோது கூட ஒப்படைப்போம் ஒப்படைப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. இன்றைக்கும் பாருங்கள், பௌத்த மதம் ஒரு அரிய மதம். பௌத்த பீடாதிபதிகள் எல்லாம் நினைத்திருந்தால் இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை ஒரு நாளிலே தீர்த்திருக்கலாம். உரிமைகள் எல்லோருக்கும் சமமானது என்று கொடுத்திருந்தால் தமிழர் என்ன, சிங்களவர் மக்கள் என்ன, இஸ்லாமிய மக்கள் என்ன, இந்த போரில் அழிந்திருக்க வேண்டிய தேவை இல்லை. இன்னும் மத வலிமையோடு இருக்கின்ற நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே இன்றைக்கும் பௌத்த பீடங்களில் இருப்பவர்கள் இனப்பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று ஒரு நாள் ஏனைய மத தலைவர்களையும் கூப்பிட்டு இலங்கையிலே யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ இன்றைக்கே தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இருந்தால் அற்ப உயிர்களை நாங்கள் இந்த மண்ணிலே இழக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிராது. எனவேதான் சர்வ மத மகாநாட்டை யாழ்ப்பாணத்திலே கூட்டுகின்ற போது நான் சொல்ல வேண்டியது, விரைவாக நீண்ட காலமாக புரியோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீருங்கள். அரசியல்வாதிகள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கொள்வார்கள். அது சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம். அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதற்காக பிரச்சனைகளை பற்றி நெடுந்தூரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அன்பு, கருணை, இரக்கம், சாந்தம், அமைதி, மனித நேயம், எல்லா உயிர்களும் சமம் என்று கருதுகின்ற மதங்களை சார்ந்த நாங்கள் இந்த மண்ணிலே அவரவருக்குரிய உரிமைகளையும் அவரவருக்குரிய கடமைகளையும் செய்ய விட வேண்டும். எனவேதான் இந்த நாட்டிலே இருக்கின்ற பெரிய மத தலைவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முதல் பௌத்த பீடாதிபதி கண்டியிலே இருந்து நெல்லை ஆதீனத்துக்கு வந்து எங்களோடு பேசினார். அவர்கள் ஆசைப்பட்டார்கள் விரைவிலே பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று. ஆனால் அவர்களாலே கூட நிலைநாட்ட முடியவில்லை. எத்தனையோ மத மகாநாடுகள் இங்கே நடைபெற்றிருக்கிறது. எத்தனையோ சமாதான குழுக்கள் இந்த மண்ணிலே வந்து அடிக்கடி ஒரு நிகழ்ச்சிகள் நடாத்துகிறார்கள். இப்படி மகாநாடுகள் கூடுகிறார்கள். ஆனால் விளைவு என்ன என்று கேட்டால் எந்த அறுவடையையும் நாங்கள் சந்திப்பதாக இல்லை. அதனாலே இந்த மகாநாடு சத்துள்ள மகாநாடா, இந்த மகாநாடு பயனுள்ள மகாநாடாக, ஒரு நல்ல மகாநாடாக அமைய வேண்டும் என்றால் எல்லா மதத்தவர்களும் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒழுங்கு செய்யுங்கள். மத தலைவர்களே, இன்றைக்கு சைவ மக்கள் மிக கவலையோடு இருக்கிறார்கள். எனக்கு நிறைய CATHOLIC அருள் சகோதரர்கள் என்றால் என்ன, எங்களுடைய ஆயர்கள் என்றால் என்ன, எனக்கு அன்புக்குரியவர்களாக இருக்கிறார்கள். MANNAR இலே திருக்கேதீஸ்வரத்துக்கு வந்த துன்பம் உங்களுக்கு தெரியும். திருக்கேதீஸ்வரத்திலே மிகப்பெரிய சிவராத்திரி விழாவுக்கு கட்டின வளைவை உடைத்து காலால் நசுக்கி விழுத்திய போது யாழ்ப்பாணத்தினுடைய ஆயராக இருக்கிற JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் அது செய்தது தவறு என்று அறிக்கை விட்டார். எனக்கு நன்றியாக இருக்கிறேன் நான் இன்றைக்கும். ஆனால் ஏனைய மத தலைவர்கள் அதை பற்றி பேசாமல் இருந்தார். நாங்கள் துடித்து போனோம். நாங்கள் ஒளி விழாவுக்கு வருகின்ற போது எல்லாரையும் வரவேற்கிறோம். சென்ற ஆண்டு ஒளி விழாவுக்கு வந்தவர்களுக்கு உணவு கொடுத்தவன் நான்.
எல்லோரையும் நேசிக்கிறோம், நாங்கள் யாரையும் குழப்பியது கிடையாது. ஆனால் ஒரு சரித்திர பிரசித்தி பெற்ற 2000 ஆண்டு வரலாறு கொண்ட திருக்கேதீஸ்வரத்திலே சைவ மக்கள் ஒரு வரலாற்று விழாவுக்கு கட்டிய வளைவை கூட இந்த நாட்டிலே கட்ட விடாமல் எப்படி மதத்துக்குள்ளே ஒற்றுமை வரப்போகிறது, எப்படி அன்பை விதைக்கப் போகிறீர்கள் என்ற கேள்விதான் நான் இன்றைக்கு கேட்கின்றேன். அதனாலே தான் நான் சொல்லுகிறேன், எந்த ஒரு மதத்தவரையும் புண்படுத்துகின்ற வேலையை யாரும் செய்யக்கூடாது, எந்த ஒரு மதத்தவரையும் ஏளனமாக பேசக்கூடாது. அதை நான் ஒரு காலமும் ஏற்றுக்கொண்டவன் அல்ல. ஆனால் சர்வ மத மகாநாடு நடைபெறுகின்ற போது எங்களுடைய சஞ்சலங்களை மனந்திறந்து பேச வேண்டும். சும்மா நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு போகலாம், சும்மா சம்பிரதாயத்துக்கு சில சொற்களை சொல்லிவிட்டு போகலாம். அகந்திறந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாரோடும் அன்பாக இருக்க வேண்டும் என்று எங்கள் சமயத்தின் சார்பில் நாங்கள் விரும்புகிறோம். சைவ மக்கள் உயர்ந்த சிந்தனைகளோடு தான் இருக்கிறார்கள். ஒரு காலம் ஏனைய மதத்தவர்களை நாங்கள், அதுவும் இலங்கையை பொறுத்தவரை வெறுத்தவர்கள் இல்லை. சகல பௌத்த மதத்தவர்களின் யாழ்ப்பாணத்துக்கு வருகிற போது நல்லூர் கந்த சுவாமி கோயிலை வந்து கும்பிடுகிறீர்கள், எங்களுக்கு சந்தோஷம். நயினாதீவு விகாரையினுடைய பீடாதிபதி நல்ல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எத்தனை வருஷமாக சைவமும் பௌத்தமும் நயினாதீவிலே ஒற்றுமையாக வாழுகிறோம், ஏன் இந்த நாட்டிலே அந்த ஒற்றுமையை உருவாக்க முடியவில்லை என்று நயினாதீவு விகாராதிபதி சமீபத்திலே விடுத்த வேண்டுகோள் பலமான வேண்டுகோள். இங்கே பௌத்த தேரோக்கள் இருக்கிறார்கள், இராணுவ காவல்துறையை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன், நாங்கள் எந்த ஒரு பௌத்தர்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் பௌத்தர்களே இல்லாத இடத்திலே அவசரமாக ஒரு பொதுமக்கள் ஏழைகள் 35 வருஷமா தங்களுடைய வீட்டை காணியை பார்க்க காத்திருக்கிற போது அதிலே அவசரமாக கொண்டு வந்து ஒரு பௌத்த கோயிலை கட்டி அந்த மக்களை ஏமாற்றுவது எந்த விதத்திலே நியாயம்? உண்மையிலே எவ்வளவோ இடம் கிடக்கிறது. நீங்கள் எங்கேயும் பௌத்த கோயிலை, உங்களுடைய கோயிலை நீங்கள் கட்டுவதற்கு யாரும் எதிர்ப்பில்லை. ஆனால் இன்னொருவன் கற்பனையோடு 35 ஆண்டு கால யுத்தத்துக்கு பின்னாலே தன் வீட்டை பார்க்க போகிறேன், தான் தவழ்ந்து விழுந்து உறவாடிய தன்னுடைய தாய் தந்தையோடு சாப்பிட்ட இடத்தை பார்க்க போகிற போது அந்த இடத்திலே எந்த ஒரு பௌத்தரும் இல்லாமல் ஒரு பௌத்த கோயிலை கட்டுவதை உண்மையான பௌத்தர், புத்தருடைய உயர்ந்த ஞானங்களை படிக்கின்றவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் புத்தர் எல்லாவற்றையும் துறந்தவர், அரச போக வாழ்க்கையை துறந்தவர், கருணை தான் இந்த உலகத்துக்கு தேவை என்று சொன்னவர். தயவு செய்து எந்தெந்த மகான்கள் எந்த சிந்தனையை சொன்னார்களோ அதைத்தான் செய்ய வேண்டும். சைவ மக்கள் தவறுகள் ஏதாவது செய்திருந்தால் நான் மன்னிப்பு கேட்கிறேன். மற்ற மதத்தவர்களை துன்பப்படுத்தி இருந்தால் நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் இந்த 21ஆம் நூற்றாண்டிலே எல்லோரும் இன்முகத்தோடு வாழ வேண்டும் என்றால், எல்லோரும் இந்த நாட்டிலே இந்த நாட்டு மக்களாக வாழ வேண்டும் என்றால், வேரூன்றி போயிருக்கின்ற இணைப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத தலைவர்கள் ஒன்று கொடுங்கள். சமாதான குழுக்கள் பலமற்று போகின்றது. எத்தனை பேச்சுவார்த்தைகள் உடைந்து போய்விட்டது. இன்னும் சிறை கூடங்களில் இருக்கிறார்கள். நீங்களே யோசித்து பாருங்கள், மத தலைவர்கள் எல்லாருமாக ஏன் இந்த நாட்டில் இருக்கின்ற அரச தலைவர்களுக்கு சொல்லலாம், சிறையில் இருக்கின்றவர்களை விட்டு விடுங்கள், பெரிய யுத்தம் முடிவடைந்து விட்டது, இந்த இனிமேல் ஏன் சிறையில் இருப்பான், அவர்களை விட்டு புனர்வாழ்வு கொடுங்கள் என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் சிறையில் இருக்க பெத்த அந்த குழந்தைகள் அப்பா எப்போ வருவார் வருவார் என்று ஏங்குகின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மத தலைவர்களால் கருணை காட்ட முடியாவிட்டால் அது என்ன மதம்? நாங்கள் மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தால் எந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும். அதைத்தான் புத்த பகவான் சொல்லியிருக்கிறார், அதைத்தான் சைவ சமயம் வலியுறுத்துகிறது, அதைத்தான் கிறிஸ்தவம் வலியுறுத்துகிறது, அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. மன்னிப்பு தான் முதல் வார்த்தை மதங்களின் பெரிய அடையாளம். அந்த மன்னிக்காத உலகத்திலே நாங்கள் மதங்களை பற்றி பேசி பயன் இல்லை. அதனாலே அன்பர்களே, பெரியோர்களே, சர்வ மத மகாநாடு ஒரு நல்ல மகாநாடு. அவரவர் தங்களுடைய உள்ள கிடக்குகளை வெளியே கொண்டு வந்து தங்கள் தங்கள் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் இந்த மகாநாட்டை கூட்டியிருக்கிறார். உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாட்டிலே விரைவிலே சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். இங்கே நவாலியிலே சேர்ச்சிலே அடைக்கலம் என்று மக்கள் எல்லாம் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அடைக்கலம் புகுந்த போது குண்டு விழுந்தது. ஆனால் இந்த நாட்டிலே இருக்கின்ற மத தலைவர்கள் பச்சை பாலகர்கள் மீது அங்கே நவாலி சேர்ச்சிலே குண்டு விழுந்த போது சரியாக குரல் கொடுக்கவில்லை. அதிமேற்றாணியார் நன்றாக குரல் கொடுக்கவில்லை. இன்றைக்கு பாருங்கள், நாங்கள் எல்லாருக்குமாகத்தான் குரல் கொடுக்கிறோம். எவருக்கு அழிவு வந்தாலும் குரல் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை துன்பங்கள் வந்த போது சில சில நேரங்களிலே குரல் கொடுப்பதும், அது வடக்கிலே விழுந்தால் அதற்கு குரல் கொடுக்காமல் இருப்பதும் ஏனைய மதத்திலே இருந்தவர்களுடைய ஒரு தவறு. இன்றைக்கு தங்களுக்கு தவறு வருகின்ற போது எல்லாரும் குரல் கொடுங்கோ என்று கேட்கின்றோம். அன்றைக்கு இங்கே குழந்தைகளுக்கு மேலே குண்டு விழுந்த போது எத்தனை மதத்தலைவர்கள், ஏனைய மதத்தலைவர்கள் குரல் கொடுத்தீர்கள்? தொடர்ந்து குண்டுகள் விழுந்தது. நவாலி பாடசாலையிலே சிதறி போய் கிடந்த உடம்புகளை நான் பார்த்தபோது ஏன் இன்னும் இந்த உலகத்திலே இருக்கிறோம் என்று தான் இருந்தது. அதனாலே தான் போரை சரி என்று நான் சொல்லவில்லை, போர் வேண்டாம் என்று சொல்லுகிறேன். இனிமேலும் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு இந்த மகாநாடு ஒரு அத்திவாரமாக அமைய வேண்டும் என்று கேட்டு இந்த மகாநாட்டுக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.